அண்ணா,
மோட்டார் பைக்கை காணுமே.
வனஜா, வனஜா, அண்ணா எங்க போயிருக்காரு?
தெரியாது, என்கிட்ட ஒன்னும் சொல்லல.
எங்கேயாவது போயிருப்பாரு. நல்ல சகுனம். அத வர பாரு. நேத்துக்கு ராத்திரி ஒண்ணும் கிராக்கியே கிடைக்கல போல இருக்கு. முகத்துல ஒரு கலையே காணோம்.
ஆடி அடங்கி போய் இங்க வந்திருக்கிறாரு. டேய் சங்கர், ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இருந்தா குடுறா.
என்ன? என்கிட்ட இல்லையாக்கா.
சும்மா தர வேண்டாம்டா.
ஐயா, எனக்கு திருப்பி தர வேண்டாம். எய்ட்ஸ் ஒரு காலம் இல்ல.
டேய், நீ என்னடா சொல்ற?
நான் என்ன சொன்னேன்? என்னடா சொன்னேன்?
உன்கிட்ட இருந்தா இருபத்தஞ்சு ரூபா குடுறா.
என்கிட்ட இருபத்தஞ்சு ரூபா இல்லக்கா. அப்புறம் அஞ்சு ரூபா தரேன். நாளைக்கு காலையில நாங்க ஆட்டம் ஆரம்பிக்கிறப்போ நீ முன்னாடி வந்து நிக்கணும். இன்னைக்கு ரொம்ப நல்ல சகுனம்.
எதுக்கு இங்க நின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற?
சீக்கிரமா வா,
பெரிய இந்திரா ராணி வந்திருக்கிறா. கத்தி எறிஞ்ச ஆளை கொண்ட ஆள் இல்ல நீ.
நீ எதுக்கா ஏன்ட்ட கோச்சிக்கிற? நான் சிரிக்க கூடாதா?
அக்கா அக்கா வேணாக்கா, வந்திருக்கா.
ஆஷா, அண்ணா எங்க? அவர் காலையில வண்டி எடுத்துட்டு போனவர் தான்.
ஆ வனஜா, ஒரு பத்து ரூபா இருந்தா கூட.
பத்து ரூபாய் இல்ல, வேணா ரெண்டு ரூபா தரேன்.
அது யாருக்கு வேணும்?
வேணாலும் விட்டுரு.
ஐயோ அப்பா.
என்ன படுக்க போறீங்களா?
இல்ல, திங்க போறேன்.
அம்மா, நான் போயிட்டு.
அம்மா கௌரி, நீ ஏன் நம்ம தோட்டத்து மாங்காய வானவராயனுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொன்ன?
அந்த ஆளு குடுக்கறதுல எனக்கு இஷ்டம் இல்ல.
மத்தவங்க எல்லாத்த விட பணம் அதிகம் அவன் கொடுக்கறான், அப்புறம் என்ன?
சொல்றேன் இல்ல, அந்த ஆளு குடுக்கறதுல எனக்கு இஷ்டம் இல்ல. என்ன அக்கா? ம் அக்கா, எனக்கு சல்வார் கமிஸ் வாங்கி தரேன்னு சொன்னியே. வாங்குறதுக்கு பணம் வேண்டாம், என்கிட்ட காசு இல்ல. இப்ப இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு. அம்மா, நேத்து ராத்திரி இங்க ஒரே கைத்தட்டுல கும்பாலமா இருந்துச்சு.
அது இங்க உள்ள ரவுடி பசங்களா இருக்கும். அதை ஏன் நீ ராத்திரியே என்கிட்ட சொல்லல?
அப்ப உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேணாமேதான் ரொம்ப நேரம் கலடா பண்ணாங்க.
அடக்கடவுளே.
லட்சுமி, சாப்பாடு ஆயிடுச்சம்மா?
ஆயிருக்குமா, இத கொண்டு வரேன்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமையா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாணிக்கண்ண இந்த பக்கம்?
சும்மாதான் வந்தேன். என்னது இன்னும் எஸ்ஐ அவர் சீட்ல காணா, புதிய எஸ்ஐ வந்திருக்காரா?
பழைய எஸ்ஐ தான், ஆனா இங்க புதுசா சார்ஜ் எடுத்திருக்காரு.
ஆள் அப்படி
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா தெரியும். நான் புதுக்கோட்டையில இருந்தப்போ அவர் அங்க இருந்தாரு. நீங்க கேட்டது இல்லையா? மைனருங்கிறது அந்த ஆளுக்கு இன்னொரு பேர்.
மைனரா? அது என்னையா கிண்டலான பேரா இருக்கு.
அவர் எங்க வேலை செஞ்சாலும் அந்த ஏரியா பூரா அவரை மைனர்னு தான் சொல்லுவாங்க. பொண்ணுங்க விஷயத்துல போக்கிரி.
அப்ப இந்த ஊரு பொண்ணுங்க இனி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு அர்த்தம்.
டேய் நாராயணா, நீ அந்த ரூம் கிட்டே இரு.
சார்,
அங்க யாரும் இல்லைன்னா அந்த ஆள் வந்தாருன்னா கோவப்படுவாரு.
சரி சார்.
ஆ.
ஹாய்,
முத்தண்ண,
நான் அப்பவே சொன்னேன்ல, இங்க சூதாட்டம் நடத்தாதீங்க.
இது எங்க வயித்து பொழப்பாச்சே. சந்தை இருக்கிற நாள்ல மட்டும் தானே நாங்க இங்க வர்றோம்.
மரியாதையா எந்திரிச்சு போறீங்களா இல்லையா?
மன்னிச்சுக்கோங்க முத்தண்ணு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சூதாட்டம் நடத்த விடுங்க. துரத்தாதீங்க எங்களை.
இந்த தொழிலை நடத்தி தான் நாங்க வாழணும், எங்களுக்கு வேற வழி இல்ல.
<laughs>
இனி இந்த பசங்களை நீ தொட்டன்னு வச்சுக்க, மாங்காய பொளக்கிற மாதிரி பொளந்துடுவேன். பொறுக்கி போடா, போங்கடா. உனக்கு வேணுமா?
ம். ஹாய், நல்ல மனம். எங்க இருந்தண்ணா? துபாயில இருந்தா? எனக்கு தெரியா?
ம்ஹும்.
கிடைக்கிறதுல அங்கேயே கொடுத்துடு.
உனக்கு நான் வேற வாங்கி தரேன், போதுமா?
ம்.
அண்ணா, ஆட்டத்துல வருமானம் ரொம்ப மோசமாயிடுச்சுண்ணே.
ம்.
நேத்துக்கு நீலாங்கிற சந்த விளையாட்டுல ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு.
ம்.
இன்னொரு வாட்டி அடி வாங்கினா லாட்டி அடிக்க வேண்டியதுதான் சாப்பாட்டுக்கு.
ஏய் அட்ரா.
அடிப்போம் அடிப்போம்.
அடி அடி.
டேய், உன் வேலையை பாடுறா, நான் அடிக்கிறேன்.
வானவராயா, எது வரைக்கும் போற?
டவுன் வரைக்கும் போறேன்.
டேய், கொஞ்சம் ஓங்கி அடி.
ஐயோ அக்கா, அதுக்கு மேல சொல்லாதே, அர்த்தம் மாறி போயிடும்.
ம்.
என்னடா அர்த்தம் மாறி போயிடும்?
புரிஞ்சுக்கல, தப்பிச்சுக்கிட்டோம்.
என்னடா சொல்றீங்க?
என்ன சொன்னோம்?
நாங்க ரேஷன் கடையை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அதானே ரேஷன் கடை பத்தி தான் சொன்னோம்.
வானவராயா, நீ கிடைக்கிற காசெல்லாம் கரியாக்காம என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு ரூபா குடியா.
உனக்கு நான் டிஸ்கவுண்ட் தரேன்.
ஏய் சீக்கிரமாடா.
டீசல் என்ஜின் ஆச்சுன்னா எப்படி நான் ஸ்டார்ட் ஆகும்?
ஏய் அட்ரா.
ஃபோர் வீலர்ஸ் நான் சும்மா இருக்கேண்ணே.
சரி ஒத்து.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த ம் ம் தள்ளுங்கடா.
இங்க இங்க
ம்
அவ சொல்றத யாரு பெருசா எடுத்துக்க போறா? நான் அதை அப்பவே மறந்துட்டேன்.
இருந்தாலும் அவ அப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு தெரிய வேண்டாமா?
சரி, நீ அதை விடு. உனக்கு இப்ப மாங்காய் தானே வேணும்?
ஆ கௌரி, ஏன் இவ்வளவு லேட்டா போற? இப்ப போனா உனக்கு வண்டி கிடைக்குமா? எனக்கு மாங்காய் தர வேண்டாம்னு நீ எதுக்கு அம்மா கிட்ட சொன்ன?
அத வாங்குறதுக்கு வேற ஆளுங்க இருக்கிறதால.
வாடிக்கையா நான் தானே வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் வேற ஆளு குடுக்க கூடாதா? உங்களுக்கு குத்தை கொண்டு விடலையே.
கொஞ்ச நாளா பாக்குறேன், நீ எனக்கு மரியாதையை கொடுக்கறது இல்ல. நாலு காசு சம்பாதிக்கிறோங்கிற தலகணத்துல ஆடுற.
எனக்கு தலகணம் தான். என்ன கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இருக்கு, ஃபுல் ரைட்ஸும் இருக்கு. நிரூபிக்கட்டுமா?
ரொம்ப பேசாதீங்க. அது சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க யாரு? என் ஹஸ்பண்டா? என்ன அதிகாரம் செய்யறதுக்கு? நிறுத்துங்கடா.
அவ என்ன சொல்லிட்டு போறா?
ஆ அது ஒண்ணும் இல்ல,
எனக்கு தெரியும். அவ உன்னை இப்படி பேசுறத நீ பெருசா எடுத்துக்கிட்டு வருத்தப்படாத.
நான் வரேன். ஆ இந்தாங்க.
என்னது
ஒண்ணும் இல்ல, சென்ட்.
இத நீயே அவகிட்ட கொடுத்திருக்கலாம்ல. ஆ வானவராயா, நான் சொன்ன ரெண்டு தவணையும் தாண்டிடுச்சு.
ம்
நான் உங்ககிட்ட வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு வாரம் ஆகும். அது வரைக்கும் நீ பொறுத்துக்கணும்.
நான் அதை கேட்டேன் உங்களை.
நான் உனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கறேன். அவ ஒருத்தி வருமானத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒரு வழி எனக்கு தெரியல. அது சரி, வனஜாவோட கல்யாண விஷயம் எது வரைக்கும் வந்திருக்கு?
இன்னும் முடிவாகல.
வானவராஜா, நீ என்ன மறந்துட்டியா? எனக்கு ஏதாவது கொடு பேரன்.
பாட்டியை மறக்க முடியுமா? இந்தாங்க வச்சுக்கோங்க. ம் நான் வரேன்.
அஞ்சு ரூபாய் கொடுத்துருக்கான் என் பேரண்டி.
வந்து ரெண்டு நாள் கூட ஆகல, பார்ட்டி அதுக்குள்ள மடக்கிட்டாரே.
மைனர்னு அவரை சும்மாவா சொன்னாங்க?
யாரது? என்னையா
சார்? அது இது வந்து இது மணி பதினொன்னு ஆச்சு, இது வரைக்கும் உங்களை காணோம், அதான் தேடிட்டு வந்தோம்.
என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, ரெண்டு தடவை டிஎஸ்பி சார் போன் பண்ணிட்டாரு, ஏதோ அவசரமா பேசணுமா.
நீ போ, நான் பின்னாடி வரேன்.
சார், இப்போ இங்க இருந்து போனாலே அவ புருஷன் ஆயுள் கைதியா இருக்கிற ஒரு கொலகார பையன் மார்க்கெட்டுக்கு முன்னால சண்டை போட்டு ரெண்டு பேரை கொன்னுட்டான்.
ம், என்கிட்ட எதுக்காக இப்ப அதை சொல்ற?
முன் ஜாக்கிரதைக்காகத்தான். அடிக்கடி அந்த ஆளு பரோல்ல வருவான் சார். வரேன் சார். ஆயா.
ஏன் சார் இப்படி ஒரு பொய்யை நீங்க அவுத்து விட்டீங்க? அந்த பொண்ணோட புருஷன் செத்து நாலு வருஷம் ஆச்சு.
இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் கொஞ்சம் மிரட்டி வச்சாதான் சரியா வரும். இல்லன்னா நம்ம தலையை மொட்டை அடிச்சிருவான்.
உண்மை அவருக்கு தெரிஞ்சதுன்னா அப்ப என்ன சொல்றது?
கேப்பான். பொய் சொல்றதுக்கு எனக்கு சொல்லியா கொடுக்கணும்? புதுசா இன்னொரு கதையை இந்த கருணாகரன் அவுத்து விடுவாயா. வாயா.
ஒரு இருபது ரூபாய்க்கு சில்லறை இருந்தா கூட.
அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு. இந்தாங்க. அம்மா, இது செல்லாது போல இருக்கு.
நேத்து ராத்திரி ஒரு பாவி ஏமாத்திட்டான். இந்த
வச்சுக்கோங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன். டேய் வாடா.
வந்துட்டானே.
ஆ, வானவராயா, ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன?
இது மேல உட்காந்து வச்சு என்ன எப்ப ஓட்டிக்கிட்டு போப் போற?
ஓ அதுவா, நான் வேற என்னமோ நினைச்சேன். நீங்க எப்ப சொன்னாலும் அப்ப நான் உங்களை கூட்டிட்டு போறேன். இப்ப வரீங்களா?
இப்ப வேண்டாம், அப்புறம் போதும்.
வாடா.
போலாம், ரைட்.
ம்.
ஏன் கண்ணு இவ்வளவு வேகமா போற? கொஞ்சம் மெதுவா தான் போயேன். எங்களை பார்த்தா பயமா இருக்கா? வரியா சினிமா போலாம்? ரஜினிகாந்த் படம்.
நான் வேணா இப்பவே போய் ஈவினிங் ஷோக்கு டிக்கெட் எடுக்கட்டுமா? அது சரி, உன் பேர் என்ன கண்ணு? ரோஜாவா குஷ்புவா?
நீ என்ன ஊமையா?
ஊமையா இருந்தா சைகை காட்டினா போதும். ஏதாவது ஒண்ணு சொல்லு கண்ணு, நாங்களும் கொஞ்சம் கேக்குறோம்.
ஏன்டா அப்படி பொண்ணுங்க பின்னால சுத்துறீங்க? பொறுக்கீங்களா? போங்கடா, பொண்ணுங்க பின்னாடி சுத்தாம போய் ஒழுங்கா படிங்க, போங்க.
நீ யாரு அதை கேட்க?
என்ன யாரு நான் கேட்கிறேன்? இப்ப காட்டு.
அவங்க போயிடுவாங்க. டேய், உடம்பு புண்ணாக்கிக்காம ஒழுங்கா வீடு போய் சேருங்கடா, போங்கடா.
போங்க. அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம் போங்க.
இந்த பக்கம் நாங்க அந்த பக்கம் போறோம், நீங்க இந்த பக்கம் போங்க. அலையறாங்க.
இப்போ உனக்கு புரியுதா துணைக்கு ஒரு ஆள் வேணுங்கிறது?
ஹலோ, நீங்க டவுன் வரைக்கும் போகணும்னா இதுலயே போலாம். நான் வேணா இறக்கிறேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
யாருடா அந்த கிறுக்கு பசங்க? புதுமுகங்களா தெரியுது.
அப்படிங்க இந்த தொகுதி வட்ட செயலாளரோட சொந்தக்கார பசங்க. இப்ப காலேஜ் லீவ் விட்டாச்சுல.
சங்கர முரளி எங்க நிக்கிறேன்னு சொன்னா?
அவனுங்க ராகம் தேட்டர் முன்னாடி நிப்பானுங்க.
இது என்ன புது வேஷமானவராயா?
இதா நான் பேண்ட் போடலங்கிற குறை இனிமே வேண்டானுதான். வேஷ்டி பழைய காலத்து ஃபேஷன்னு சில பேர் நினைக்கிறாங்க.
மாமா, உங்க பேண்ட்ல எத்தனை பாக்கெட் இருக்கு?
மூணு.
இந்த பேண்ட் பழசா போனது எனக்கு தெரியுங்களா?
எதுக்குடா?
எங்க அம்மா ஸ்டீல் பாத்திரம் வாங்குறதுக்கு என் பேண்ட்டையும் சட்டையும் போட்டு அம்மா பாத்திரம் வாங்கிட்டாங்க.
உள்ள வாடா கிறுக்கா.
பேசிக்கிட்டு இருந்ததுல வந்த விஷயத்த மறந்துட்டேன். மாங்காக்கு பணம் தரணும்ல? ரெண்டு நாளுக்கு அப்புறம் மாங்காய் பறிக்க ஆள் அனுப்புறேன். வரட்டுங்களா? வாடா.
ஐயே கிழிஞ்சிருச்சு.
போடா.
வாடா, தள்ளிட்டு வாடா.
எனக்கு உனக்கு ஆ சரி, இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், பெரிய கடையா பார்த்து வாங்க, சின்ன கடையில வாங்காதேன்னு சொன்ன.
டேய்,
ஐயோ ஐயோ, எல்லாம் சலுசா கிடைச்சதுன்னா இப்படிதான் நாலு பேர் பார்த்து சிரிக்கும்படி ஆயிடுச்சு.
டேய், உன்ன ஐயோ ஐயோ, டேய், சீக்கிரம் வாடா.
ஆமா, என்ன என்ன ஏன் தெரியல நடராஜ் மாதிரி ஆடுற?
ஒரு கருப்புல குத்துங்க அப்படிதானே அண்ணா? இன்னொரு கருப்புல குத்துங்க அப்படிதானே அண்ணா? இன்னொரு கருப்புன கருப்புன குத்துங்க அண்ணா. ஒரே ஒரு சவப்புன சவப்புல குத்துங்க குத்துங்க. சூப்பரா அண்ணா. எடுத்துக்குடா எடுத்துக்குடா குடா எடுத்துக்குடா அண்ணா. அடிங்கண்ணா, திருப்பி அடிங்கண்ணா.
எனக்கு சவப்பு,
எனக்கு வெள்ளை. அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு வெள்ளையில குத்துங்கண்ணா. கரெக்டா பாத்து குத்துங்கண்ணா. வெள்ளை வெள்ளண்ணா வெள்ளண்ணா. அப்படிதானே அப்படிதானே.
White double white.
White ninety nine, white ninety nine, white ninety nine, white ninety nine.
White lucky.
இருங்கடா, இதெல்லாம் எடுத்து அப்படியே ரெட்ல வை. ஊசி எடு, ஊசி எடு.
எடியா ஊசி மாட்டாங்க. அண்ணா குத்துங்கண்ணா குத்துங்கண்ணா.
இனிமே டோக்கன் கொடுக்க வேண்டாம், கொடுத்தா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
இதெல்லாம் வாங்க எங்க வை.
Next chance.
Hello, எனக்கு மூணு சான்ஸ் இருக்கு, ரெண்டு தான் எரிஞ்சிருக்க.
ஆறு தடவை எரிஞ்சிங்கல்ல, இனிமே கிடையாது.
ஏன் இப்படி சொல்ற தலைவா? மூணு சான்ஸ்னு சொன்னா ஒன்பது தடவை எரியலாம், நான் ஆறு தடவை தான் எரிஞ்சிருக்கேன். சீக்கிரம் அந்த ஊசிய தாயா.
தர முடியாது.
அப்படி சொன்னா ஒருத்தன் இங்க ஆட விட மாட்டோம். டேய், இதை கொடுத்து அந்த ஊசிய வாங்கடா, வாங்கடா.
எடியா ஊசியா?
டேய், சீக்கிரம் குடியா.
மூஞ்சில வச்சு பின்ன அடிச்சிருவோம்.
டேய், வாங்கடா. டேய், வாங்கடா.
என்னடா என்ன போகாடா?
தலைவா கொஞ்சம் வெளியே வாயா. ஆ வாங்குறல்ல.
கையேட்ரா, ஏட்ரா.
கொடுத்த காசை வாங்கிட்டு போடா. இனி டோக்கன் கொடுக்க வேண்டாம், போடா.
மரியாதை இல்ல இது.
என்னடா மரியாதை? போடா, டேய், போ போடா, போ. மரியாதை போ. ஒருத்தன் கூட இங்க நிக்க கூடாது. வந்துட்டாங்க அம்படிக்க.
தைரியம் இருந்தா என்ன புடிச்சு வெளியே தள்ளுடா. வாடா.
நில்லு.
ம், போய் டோக்கனை மாத்தி பணத்தை வாங்கிட்டு வாங்க போங்க.
ஏ மிஸ்டர்,
ம்.
கொஞ்சம் இங்க வா.